ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அவரைக்காய் முட்டை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, இப்போ எடுத்து வச்சுருக்க அவரைக்காயும் தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதும் எடுத்து வச்சுருக்க மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இது அவரைக்காய் ஃபஸ்ட்டு வேகட்டும், நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு அவரைக்காய். இப்போது நம்ம முட்டை ஆட் பண்ண போகிறோம். முட்டைக்கு கொஞ்சமாக ஸ்பேஸ் விட்டுடலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு முட்டை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், அப்படி லைட்டாக பெரட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு முட்டை போடும்போது இன்னும் நல்லா சூப்பராக வந்து வரும். நல்லா முட்டை அதிகமாக, காய் கம்மியாக வரும். நான் இன்றைக்கி ஒரு முட்டை தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் நீங்கள் ரெண்டு இல்லை மூணு முட்டை கூட போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டையெல்லாம் மேலே அழகாக தெரியும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், முட்டை பொரியல், அவரைக்காய் முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம்.